வணக்கம், இது பீப்புள் ஃபோனிக் சீரீஸ். இந்த சீரீஸ்ல நம்ம தமிழ் மாதிரி இங்கிலீஷ் எழுத்துக்கூட்டி படிக்கிறதுக்கு, ஸ்பெல்லிங் எழுதுறதுக்கு கற்றுக்கிட்டு இருக்கோம். இந்த சீரீஸ்ல இந்த வீடியோல நாம இன்னைக்கு பார்க்க போறது, சில சமயங்கள்ல இந்த டி இருக்கு இல்லையா, அது வழக்கமா இட்டு சவுண்டை தான் கொடுக்கும் இல்லையா? ஆனா சில சமயங்கள்ல அது இச்சு, இஷு இந்த மாதிரி சவுண்ட்ஸையும் கொடுக்கும். எப்போ அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நிறைய பெரிய பெரிய வார்த்தைகளை ரீட் பண்றதுக்கு இந்த சவுண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ முடியிறப்ப நீங்களே நினைப்பீங்க, ஓ இந்த மாதிரி வார்த்தைகளை கூட நம்மளால ஈஸியாக ரீட் பண்ண முடியுதே, அந்த கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க. சரி, நம்ம இன்னைக்கு பார்க்க போற இந்த சவுண்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம குயிக்காக பேசிக் சவுண்ட்ஸை ஒரு தடவை பார்த்துடலாம். ஸோ இங்கிலீஷில் டுவெண்ட்டி சிக்ஸ் லெட்டர்ஸ் இருக்குது. அதில் ஏ, இ, ஐ, ஓ, யூ இந்த ஃபைவ் லெட்டர்ஸை மட்டும் நாம் வவல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தமிழில் இருக்க உயிரெழுத்துக்கள் ஆனால் அவன் நல்லா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. மற்ற எழுத்துக்களை எல்லாம் நம்ம கான்சனன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்ல மெய்யெழுத்துக்கள்னு சொல்லி இக்கு இங்கிலீஷ் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இதோடைய சவுண்டும் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ பி எடுத்துக்கிட்டிங்களான்னா அதோடைய சவுண்டு இப்பு, சியோடைய சவுண்டு இக்கு, டியோடைய சவுண்டு இட்டு, எஃப்ஓடைய சவுண்டு if, ஜியோடைய சவுண்டு இக்கு, ஹெச்சோடைய சவுண்டு இஹ், ஜேயோடைய சவுண்டு ஜ், கேயோடைய சவுண்டு இக்கு, எல்லோடைய சவுண்டு இல், எம்மோடைய சவுண்டு ம், என்னுடைய சவுண்டு இன், பியோடைய சவுண்டு இப்பு. நீங்கள் ஒரு தடவை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு பேசிக் சவுண்ட்ஸை சொல்லி பார்த்துக்கோங்க. இதில் சியோடைய சவுண்டை இக்குன்னும் ஜியோடைய சவுண்டை இக்குன்னு நம்ம சொன்னோம். எப்ப எல்லாம் சி பக்கத்துலேயோ ஜி பக்கத்துலேயோ இ இல்லைன்னா ஐ இல்லைன்னா ஒய் வந்துச்சுன்னா அப்போ இதோடைய சவுண்ட்ஸ் வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். சியோடைய சவுண்டு இஸ்ஸுன்னு ஆகிடும், ஜியோடைய சவுண்டு இஜ்ஜுன்னு ஆகிடும். எப்போ அது பக்கத்தில் இ ஐ ஒய் வந்தால் மட்டும். மற்ற எல்லா சமயத்துலேயும் சிக்கு சவுண்டு இக்கு தான், ஜியோடைய சவுண்டு இக்கு தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கியூவும் யூவும் எப்பவும் சேர்ந்தே வரும், கியூனே சொல்லுவோம். ஆருடைய சவுண்டு இர், எஸ்ஸோடைய சவுண்டு is, டியோடைய சவுண்டு it, வியோடைய சவுண்டு இவ், அண்ட் டபிள்யூக்கும் அதே சவுண்டு தான் உ. எக்ஸோடைய சவுண்டு எக்ஸ், ஒய்யோடைய சவுண்டு இ, இசட்டோடைய சவுண்டு is. So இதில் பேசிக் சவுண்ட்ஸில் நம்ம ஜென்ரலாக டீயோடைய சவுண்டு நம்ம இட்டுன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற காம்பினேஷன்ஸ் பாருங்கள், டியூ அண்ட் டிஐ. முன்னாடி ஒரு ஐஃபன், பின்னாடி ஒரு ஐஃபன் போட்டிருக்கோம். ஏன்? இது வந்து ஃபஸ்ட்டு வந்தால் இல்லை, வார்த்தையோட இடையில, அதுக்கப்புறம் வவல்ஸ் வந்தால் மட்டும்தான் நம்ம இப்போ சொல்ல போகிற சவுண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம இந்த டியூவை எடுத்துக்குவோம்.
இந்த டியூ இந்த மாதிரி சமயங்களில் இச்சு சவுண்டை கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக டியூஆர்இன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் சர் அப்படின்னு சேர்த்தாப்புல சொல்லிடலாம். நம்ம எப்படி டிஐஓஎன்னு நம்ம ரீசெண்டாக ஒரு சவுண்டு பார்த்தப்போ ஷன்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி டியூஆர்இனா நீங்கள் டக்குன்னு சர் அப்படின்னு சேர்த்து படிச்சுடுங்க, அவ்வளோதான். அதே மாதிரி இந்த டியூ பக்கத்தில் பாருங்க ஏஎல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டியூஏஎல் அப்படி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டியூ வந்து சு அந்த சவுண்டு கொடுக்கும். இது வந்து அல் இல்லையா, சல் சல் அந்த மாதிரி ஒரு சவுண்டை இது கொடுக்கும். நம்ம வார்த்தைகள் படிக்கிறப்போ இது இன்னுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த வார்த்தைகளை எல்லாம் நம்ம ரீட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இந்த டியூஏஎல் வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ ரொம்ப சிம்பிள். டியூஏஎல் நம்ம என்ன சொன்னோம், டியூனா சு அல் சல் அப்படின்னு நம்ம படிச்சிடணும். இந்த அ வந்து நான் கொஞ்சம் சின்னதாக போட்டிருக்கேன், ஏன்னா அதோட சவுண்ட் வந்து நமக்கு ரொம்ப கேட்கக்கூடாது, லைட்டாக சொல்லணும். நம்ம தமிழில் வந்து என்ன செய்வோம் அப்படின்னா அந்த இச்சுவையும் இந்த அல்லையும் நம்ம சேர்க்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சுவல் அப்படிங்கிற மாதிரி இந்த we sound ஒன்று வரும், வ அந்த மாதிரி ஒரு சவுண்ட் வரும். பட் ஒரிஜினலாக நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் பேசுகிறப்ப அந்த வ அந்த சவுண்டு வராது. ஆக்சுவல் அப்படின்னு நம்ம இந்த வார்த்தையை சொல்லுவோம். ஆனால் அவங்க ஆக்சுவல் ஆ தான் சொல்லுவாங்க, ஆக்சுவல் அப்படி தான் சொல்லுவாங்க. அதனால அந்த வ வராத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதை பாருங்க, அ இக்கு அப்படி நான் குரூப் பண்ணியிருக்கேன். ரெண்டு ரெண்டாக அப்படி பிரித்து படிச்சிங்களான்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக படிக்க முடியும். ஏன்னா இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் செவன்டீன்த் வீடியோ இது. ஸோ சிக்ஸ்டீன் லெசன்ஸ் நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. நீங்கள் ஆல்மோஸ்ட் நிறையவே ஃபாஸ்ட்டாகவே படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் ஃபாஸ்ட்டாக வரல, நான் ஒவ்வொரு எழுத்தாக கூட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டாக மூணு மூணு அப்படின்னு நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்களான்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக உங்களால் ரீட் பண்ண முடியும். சரி, இப்போ நம்ம இதை ஆ இக்கு ஆக்குன்னு தனியாக பிரிச்சிருக்கோம். அடுத்தது டியூவை நம்ம வந்து சு அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா. அடுத்தது அல். இப்போ சேர்த்தாப்புல படித்தோமானா ஆக்சுவல், ஆக்சுவல், ஆக்சுவல் வ வேண்டாம், ஆக்சுவல் அப்படி சொல்லுங்க. இப்போ இதுலேயே கொஞ்சம் வார்த்தையை லென்தன் பண்ணியிருக்கோம். இன்னும் ரெண்டு எழுத்தை சேர்த்து ஒரு வார்த்தை இருக்கு, இதுதான். இப்போ இதை நம்ம ஆக்சு அ இல் ஆக்சுவல் அப்படின்னு நம்ம சொன்னோம். அடுத்தது பாருங்க, ஒரு இல்லும் ஒய் கடைசியில் வந்து அதோடைய சவுண்டு இ, அப்போ லீ, ஆக்சுவலி. இது எப்படி படிக்கணும்? ஆக்சுவலி, வ வேண்டாம், ஆக்சுவலி, ஆக்சுவலி. இதை ரீட் பண்ணலாமா? இப்போ நம்ம சொன்ன மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் மூணை சேர்த்துட்டு இருக்கேன் பாருங்க. இஃப் அ இக்கு, ஏன்னா இதுக்கப்புறம் வவ்வல் இல்லை, அதனால இதோட நான் அந்த சியை சேர்த்துக்கிட்டேன். அப்போ இஃப் அ இக்கு, இப்போ ஃபேக் சு அல், ஃபேக்சுவல், ஃபேக்சுவல்.
இதை படிக்கலாமா? எங்கே வேணுமானாலும் நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டு நீங்களே ட்ரை பண்ணுங்க, அது இன்னுமே நல்ல ப்ராக்டிஸாக இருக்கும். இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இந்த ஆர் பக்கத்தில் ஒரு வவல் இருக்கிறதுனால அதை நான் ரெண்டையும் குரூப் பண்ணியிருக்கேன். இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு இருக்கேன் பாருங்க. இஸ்ஸு இப்பு இஸ்பு இ ஸ்பி. அடுத்தது இரு இ ரி ஸ்பி ரி ஸ்ப்ரீ ஸ்ப்ரீ. அடுத்தது டியூனா இச்சுன்னு சொல்லிட்டோம். ஏஎல் அப்போ இது சல் அப்படின்னு வந்துடும், சல் அப்படி வந்துடும். இப்போ சேர்த்துக்கலாமா? ஸ்பிரிச்சுவல் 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 அப்படி படிச்சிட வேண்டாம், ஸ்பிரிச்சுவல் அப்படி படிங்க. சு அ ஸ்பிரிச்சுவல். இதை படிக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு வவல் இருக்கு, அதனால இது இ ஆயிடும். அடுத்தது விஇஏ நம்ம வே அப்படி சொல்லுவோம். இங்க ஒரு என் இருக்கு, அதனால இன் சவுண்டு, என்னுடைய சவுண்டு இந்த இடத்துல இன்னுன்னு போட்டோம். இப்போ இவன் இவன். அடுத்தது சு, டியூனா நம்ம என்ன சொல்லிட்டோம்? சு அப்படின்னு சொல்லிட்டோம். ஏஎல்னா அல் சேர்த்துக்கலாமா? இவன் சு அல் இவென்ச்சுவல் இவென்ச்சுவல். பாருங்க, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் உங்களுக்கு ஈஸியாக உங்களால் ரீட் பண்ண முடியும் நீங்கள் சவுண்டு கற்றுக்கிட்டீங்களான்னா. இந்த வார்த்தையை நம்ம ரீட் பண்ண போகிறோம். சரி, இப்போ வி பக்கத்தில் ஐ இருக்கு, ஆனால் பக்கத்தில் ஒரு ஆர் வந்துருச்சு. எங்கேயாவது வவல் பக்கத்தில் ஆர் வந்துருச்சுன்னா நம்ம உடனே ஆர் கண்ட்ரோல்டு வவல் ஞாபகம் வச்சுக்கணும். ஐஆருடைய சவுண்டு என்ன? ஐஆர் இஆர் இதுக்கெல்லாமே ஒரே மாதிரி அர், அதான் சவுண்டு. இப்போ இவ் அர் வர் வர் ஷூ அல் வெர்ச்சுவல் வெர்ச்சுவல். இப்போ இந்த வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணணும். ஸோ வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்க. திரும்ப வந்து நீங்கள் கரெக்டாக படிச்சிங்களா அப்படின்னு செக் பண்ணுங்க. கரெக்டாக படிச்சிங்களான்னு செக் பண்ணிடலாமா? ஓகே, இது பாருங்க. இஹ் அ ஹ, இது பி ஹ பி ஹபி சுவல் ஹபிச்சுவல். இங்கே வவல் வந்துட்டதுனால இதை நம்ம யூன்னு சொல்லுவோம். ஏன் இங்கே சொல்லலை அப்படின்னா சில வார்த்தைகள் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும், கொஞ்சம் சில டிஃப்ரென்சஸ் இருக்க தான் செய்யும். இப்போ இந்த இடத்துல யூ இருக்கு இல்லையா, ஸோ இதை நம்ம வந்து யூன்னு தான் சொல்லுவோம். இப்போ இம்மு you mu சுவல் மியூச்சுவல். அதே மாதிரி தான் இதுவும். இந்த இடத்துல நம்ம ரீன்னு தான் சொல்லுவோம் இதை. இரு இ ரீ சுவல் ரிச்சுவல். இப்போ இந்த வார்த்தையை ரீட் பண்ணலாம். இப்பு அ ப இன் பன் இக் பங்க் சுவல் பங்க்சுவல்.
சரி, இப்போ நம்ம டியூஏஎல் பார்த்தோம். இப்போ அடுத்த சவுண்டு பார்க்க போகிறோம். எது? இந்த சர் சவுண்டை பார்த்துடலாம். டியூஆர்இன்னு வந்தால் அது சர் சவுண்டு. ஒரு வார்த்தையில் இந்த மாதிரி டியூஆர்இ வர்றப்போ அந்த டீக்கு முன்னாடி இம்மீடியட்டாக முன்னாடி ஒரு வவல் இருந்ததானா அதை நம்ம லாங்காக சொல்லணும், அதோடைய பேரை சொல்லணும். இப்போ இந்த இடத்துல பாருங்க, ஏன்னு இருக்கா, அப்போ அதை ஏனே சொல்லணும். அப்போ இன்னும் ஏ நே சர் நேச்சர், அவ்வளோதான். இப்போ இதை படிக்கலாம். ஸோ இந்த இடத்துல if already double vowel இருக்கு, அதை நம்ம எப்படியும் லாங்காக தான் சொல்ல போகிறோம். அப்போ if E ஃபீ சர் ஃபீச்சர் ஃபீச்சர். இப்போ இதை எப்படி படிக்கலாம்? இந்த டியூஆர்இக்கு முன்னாடி த்ரீ லெட்டர்ஸ் இருக்கு, அதை மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இல்லு ஏ லே இக் லெக் சர் லெக்சர் லெக்சர். இதை படிக்கலாமா? இப்போ இந்த டீக்கு முன்னாடி வவல் இல்லை. இப்போ இந்த த்ரீ லெட்டர்ஸை மட்டும் நம்ம படிக்க போகிறோம். இப்பு ஆ பா is pass sir pasture pasture. இப்போ அதே மாதிரி இது இக்கு இர் கிர் ஈ க்ரீ சர் க்ரீச்சர் க்ரீச்சர். இந்த டியூஆர்இ வச்சு ஏகப்பட்ட வார்த்தைகள் இருக்கு. இப்போ இது நீங்க ட்ரை பண்றதுக்கு இந்த வார்த்தைகளை வீடியோ பாஸ் பண்ணிட்டு ரீட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ரீட் பண்ணிட்டு வந்து கரெக்டாக ரீட் பண்ணீங்களான்னு நீங்க செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக ரீட் பண்ணீங்களான்னு ஒரு தடவை பார்த்துடலாமா? இட்டு ஆ டா இர் டார் சர் டார்ச்சர். இது சர்ருக்கு முன்னாடி யூன்ற வவல் இருக்கு, அதோட பேரை சொல்லணும். அப்போ if you future future. இப்போ இது பாருங்க, த்ரீ லெட்டர்ஸ் தான் முன்னாடி இருக்கு. இக்கு அ க இல் கல் சர் கல்ச்சர். இப்பு இ பி இக் பிக் சர் பிக்சர். இக்கு அ கே இப்பு கேப்சர். இம்மு இ மீ இக்ஸ் மிக்ஸ்சர் மிக்சர். இம்மு ஆ மா இ மாய் is மாய்ஸ் சர் மாய்ஸ்சர். Is E C இக் சிக் நே. இந்த இடத்துல சர்ருக்கு முன்னாடி ஏ இருக்கிறதுனால அதை நே அப்படின்னே சொல்றோம். அப்ப சிக்னேச்சர் signature. A it at V and இ சேர்த்தாப்புல வே அப்படின்னு சொல்லிடுவோம். இவ் ஏ வே அட் வே இன் அட்வென்ச்சர் அட்வென்ச்சர்.
If அ ஃப இர் ஃபர் நீ ஃபர்னிச்சர் ஃபர்னிச்சர். இந்த இடத்துல ஏன் ஐன்னு சொல்லலை அப்படின்னா அது ஃபர்னைச்சர் ப்ரொனன்சியேஷன் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அது ஃபர்னிச்சர் தான். இது இஸ்ஸு இக்கு இஸ்கு அ ஸ்க இல் ஸ்கல் இப் ஸ்கல்ப்சர் ஸ்கல்ப்சர். அ இக்கு அக் ரி அக்ரி கல்ச்சர் ஏற்கனவே படித்தோம் இல்லையா, அக்ரிகல்ச்சர். ஸோ பாருங்க எவ்வளோ பெரிய வார்த்தைகள், எவ்வளோ ஈஸியாக படிக்க முடியுது பாருங்க. சரி, நம்ம இப்போ இந்த டியூஆர்இ பார்த்தோம் இல்லையா? நம்ம இது வரைக்கும் ரெண்டு சவுண்டு பார்த்துட்டோம். ஒன்று ச்சுவல் அப்படி வச்சு சொன்னோம், இன்னொன்று இந்த சர் சொன்னோம். இப்போ இந்த டிஐ அதை பார்க்க போகிறோம். எப்போவுமே டிஐனா இஷ்யூ சவுண்டு நினச்சிக்க வேண்டாம். அதுக்கப்புறம் வவல் வந்து இந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் மட்டும்தான். மற்ற இடத்துலலாம் அது வழக்கம் போல் இடி இ டீன்னு சொல்லிடலாம். ஸோ இந்த T I followed by a vowel எப்போ இங்கே பாருங்க, இந்த டிஐக்கு அப்புறம் இந்த இடத்துல ஒரு ஓ இருக்கு பாருங்க, இங்கே ஒரு ஏ இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஏதாவது வவல் கண்டினியூஸாக வர்றப்ப மட்டும்தான். ஸோ ஆல்ரெடி நம்ம டிஐஓஎன்னா ஷன்னுன்னு வச்சு நம்ம தனியாக பார்த்துட்டோம், அதனால அதை நம்ம இப்போ பார்க்க வேண்டாம். ஸோ டிஐனா இந்த இடத்துல எல்லாம் இஷ்யூ சவுண்டை கொடுக்க போகுது. இந்த டிஐஏஎல் பாருங்க, இதை நம்ம ஷி அப்படி சொல்லுங்க, இது அல் ஷியல் ஷியல் அப்படி ஒரு சவுண்டை இது கொடுக்கும். அதே மாதிரி டிஐஓயூஎஸ்ன்றதுன்னா அந்த ஷியஸ் ஷியஸ் அப்படின்ற ஒரு சவுண்டை கொடுக்கும். நம்ம வார்த்தைகள் படிக்கிறப்ப அது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த டிஐஏஎல் எடுத்துக்கலாம். ஸோ இதை நம்ம ஃபர்ஸ்ட் த்ரீ லெட்டர்ஸை மட்டும் நீங்கள் படித்தா போதும். டிஐஏஎல் பாருங்க, ஷியல் அப்படி சொல்ல போகிறோம். டிஐனா she L ஷியல் அப்படி. அதே மாதிரி இந்த யாவை வந்து கொஞ்சம் லைட்டாக சொல்லுங்க போதும், ஷெல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும். அது பார்ஷியல் இல்லைன்னா நீங்கள் அ கூட சொல்லலாம். ஸோ இப்போ இப்பு அ இர் பார் ஷெல் பார்ஷியல் பார்ஷியல். இது பாருங்க, இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா இ இன் இன் இ இனி ஷெல் இனிஷியல் இனிஷியல். நீங்கள் இது வரைக்கும் நம்ம பா பார்த்த வார்த்தைகளை வச்சு நீங்கள் ஒரு விஷயம் நோட் பண்ணியிருக்கலாம். நம்ம நிறைய இடங்கள்ல இங்கே வவல் வந்தால் இதை வந்து நீங்கள் லாங்காக சொல்லணும் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். ஆனால் அந்த இடத்துல ஐ வர்றப்போ மட்டும் அந்த மாதிரி நம்மளால படிக்க முடியாது. அதை வந்து இனாய் அப்படின்னு படிக்கிறப்போ நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால நீங்கள் அது வந்து ஐயை நீங்கள் எக்ஸப்ஷன் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஐ வர்றப்போ மட்டும் அதை ரொம்ப நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது நிறைய இடங்கள்ல. ஒரு சில இடங்கள்ல அது ஐ சவுண்டு கொடுக்கும். பட் எல்லாத்தையும் நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுதான் ரூல் அப்படின்னு சொல்லிட முடியாது. பட் பெரும்பாலும் ஐயை வந்து நம்ம அந்த மாதிரி படிக்க முடியாது. ரைட். ஸோ இது இனிஷியல். அடுத்தது படிக்கலாமா?
ரொம்ப பெரிய வார்த்தையாக உங்களுக்கு தெரியலாம், பிரிச்சுக்கோங்க. நம்ம பிஓவை நம்ம தனியாக பிரிச்சிருக்கோம். அடுத்தது இந்த டிஎன்ன டென்னு தனியாக பிரிச்சிருக்கோம். இந்த இடத்துல இ இருக்கிறதுனால இது ஓ ஆயிடுச்சு. அப்போ பிஓ என்னன்னு சொல்லணும், போ. டி என்ன டென், டிஐஏல ஷெல் அப்படி சொல்ல போகிறோம். அப்போ பொட்டன்ஷியல். இப்போ இந்த வார்த்தையை நீங்கள் ரீட் பண்ணி பாருங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு ரீட் பண்ணுங்க. உங்களுக்கான ஆன்சரை அடுத்த இதில் செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக ரீட் பண்ணிங்களான்னு அடுத்த ஸ்லைட்லேயே செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக படிச்சிங்களான்னு பார்த்துடலாமா? இப்போ அதை நம்ம குரூப் பண்ணிக்கலாம். இஎஸ்ஐ எஸ்ன்னு வச்சுப்போம், எஸ்இஎன்னு சென்னு வச்சுப்போம். அடுத்தது டிஐஏல என்ன சொன்னோம்? ஷெல் அப்படி சொன்னோம். அப்போ எஸ்என்ஷியல், எசென்ஷியல். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த டிஐஓயூஎஸ் இதோடைய சவுண்டு. இதை நாம் ஷஸ் ஷஸ் அப்படி சொல்லணும். டிஎஸ் அப்படி இல்லை, ஷஸ். வார்த்தையில் பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த வார்த்தையை நம்ம ரீட் பண்ணலாம். ஸோ டிஐஓயூஎஸ் இதை நம்ம ஷஸ் அப்படின்னு சொல்ல போகிறோம். ஏயுவோட சவுண்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்கா? ஆ. அப்போ இக்கு ஆ கா, ஷஸ், காஷியஸ், காஷியஸ். இந்த யா வந்து ரொம்ப காஷியஸ் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, காஷியஸ். ஆல்மோஸ்ட் அது வந்து லைட்டாக இருக்கணும், அப்படியே சைலண்ட்டாக மாதிரி இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ அடுத்தது இந்த வார்த்தையை ரீட் பண்ணலாம். இப்போ ஐஎன்னா இன், எஃப்இ ஃபே அப்படி வச்சுட்டோம். அப்புறம் ஒரு சி இருக்கு, அப்போ அது ஃபெக், இன்ஃபெக், இன்ஃபெக்ஷியஸ், இன்ஃபெக்ஷியஸ். இப்போ இந்த வார்த்தையை நம்ம ரீட் பண்ணலாம். ஆ இம் ஆம், பிஐஏ நம்ம பின்னு சொல்லிட்டோம். ஆம்பி ஷஸ், ஆம்பிஷியஸ், ஆம்பிஷியஸ். அவ்வளோதான். எவ்வளோ சிம்பிள் பாருங்க இதை ரீட் பண்ணுறது. இப்போ இதை நீங்கள் ட்ரை பண்ணணும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ரீட் பண்ணுங்க, திரும்ப வந்து செக் பண்ணிக்கலாம். த்ரீ த்ரீ லெட்டர்ஸாக குரூப் பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி சிஓஎன்னு ஒரு குரூப்பாக வச்சுக்கோங்க, டிஎன்னு ஒரு குரூப்பாக வச்சுக்கோங்க. இப்போ சிஓஎன்னு நம்ம வந்து கான் அப்படி படிக்க மாட்டோம், முன்னாடியே சொன்னோம் இல்லையா, கண் அப்படி படித்தா போதும். கன் டென் ஷஸ், கன்டென்ஷியஸ், கன்டென்ஷியஸ், அவ்வளோதான். இப்போ நாம் சென்டென்சஸ் ரீட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்த சவுண்டெல்லாம் வச்சு நம்ம சென்டென்சஸ் ரீட் பண்ண போகிறோம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு வழக்கம் போல் ட்ரை பண்ணி பாருங்கள், செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணிடலாமா? ஸோ நம்ம பார்த்த சவுண்ட் எல்லாத்தையுமே நம்ம கலந்து இங்கே போட்டிருக்கோம். டியூஆர்இனா சர் சவுண்டு சொன்னோம். இது வந்து இது இ is this. Picture ஓடபிள்யூனா ஓ அப்படி சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ shows our culture. Culture. This picture shows our culture. பிஇன்னு வந்து அதை பீனே சொல்ல வேண்டியதுதான். இப்போ தான் படிச்சோமே, இக்கு ஆ காஷஸ், காஷஸ், பி காஷஸ் அப்படின்னா கவனமா இரு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது we had a virtual meeting. We had a virtual meeting. She is ambitious. So இந்த வீடியோவில் நாம இந்த டி டியூன்னு வர்றப்போ, டிஐன்னு வர்றப்போ எப்போ இந்த இச்சு சவுண்டு இஷு சவுண்டை கொடுக்கும், எந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் இந்த மாதிரி சவுண்டை கொடுக்கும் அப்படின்றத நிறைய எக்ஸாம்பிள்ஸோட பார்த்தோம். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் கற்றுக்கிறது மறக்காமல் இருக்கும். நீங்கள் அப்படியே ஃப்ளூயண்ட்டாக ரீட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.